முடிவு எடுக்க அடையாளமா? Praise the Lord. சீடர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பரப்பினர். ஆண்டவர் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். மார்க் பதினாறு இருபது. இயேசுவின் பிறப்பை குறித்ததான அடையாளத்தை, அதாவது ஒரு கன்னிகை குமாரனை பெறுவார் என்ற அடையாளத்தை ஏசாயா இறைவாக்கினர் முன் அறிவித்ததின்படி இயேசு பிறந்ததின் மூலம் ஆண்டவர் தரும் அடையாளங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இதேபோல் விவிலியத்தில் தொடக்க நூல் முதல் அநேக அடையாளங்கள் கூறப்பட்டு நிறைவேறியதை நாம் பார்க்கிறோம். பனிரெண்டு வயதுள்ள யாயிரின் யவீருவின் மகள் இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது இயேசு பனிரெண்டு வருடம் இரத்த போக்கினால் அவதிப்பட்ட பெண்ணிற்கு சுகம் கொடுத்ததின் மூலம், இனி போதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம், உம் மகள் இறந்துவிட்டாள் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கை இழக்காதே என்று சொல்லும் வண்ணமாக இயேசு ஒரு அடையாளத்தை யவீருவிற்கு காண்பித்து அவரை திடப்படுத்தியதை நாம் லூக்கா எட்டு ஐம்பதில் வாசிக்கின்றோம். அநேகர் சொல்லலாம், இனியும் எங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி ஒட்ட வைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, உங்க மருமகன் தான் உங்க மகளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரே, வேற கல்யாணம் பண்ண போறாரே, அதனால விட்டுருங்க என்று யவீருடன் சொன்னது மாதிரி உங்களிடமும் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள், அஞ்சாதே, நம்பிக்கையோடு மட்டும் இரு என்று. பிள்ளையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று வானதூதர் இடையர்களிடம் இயேசுவின் பிறப்பை குறித்து கூறியதை நாம் லூக்கா இரண்டு பனிரெண்டில் வாசிக்கின்றோம். அதே போல்தான் ஞானிகளுக்கு அதிசயமான பயணிக்கும் விண்மீன் அடையாளமாக கொடுக்கப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான அடையாளம் கொடுக்கப்பட்டது. அன்று வானதூதர் வந்து இடையர்களுக்கு அடையாளத்தை சொன்னது போல இன்றும் நமக்கு அடையாளத்தை கொடுக்க ஆண்டவர் காத்திருக்கின்றார். ஆம், ஆண்டவரே ஆகாசிடம், உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஒரு அடையாளத்தை தருமாறு கேளும், அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்று சொன்னதை நாம் ஏசாயாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். நாமும் கூட அநேக முறை இன்னைக்கு பிரயாணம் பண்ண வேணும், ஏன்னா பெஞ்சிட்டு இவ்வளோ நாள் பெஞ்சிட்டு இருந்த மழை இன்னைக்கு பெய்யலை, அதனால ஆண்டவரே இதற்கு அனுமதி கொடுத்து விட்டார் என்பதற்கான அடையாளத்தை காட்டி விட்டார் என நாமாகவே தவறான முடிவுகளை எடுக்கின்றோம். ஆனால் ஆகாசிடம் ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்கள், நீ அடையாளத்தை என்னிடம் கேள், எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை கொடுக்க வல்லவனாக நான் இருக்கிறேன் என்று. ஆகவே எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் ஆண்டவரே ஒரு அடையாளத்தை காண்பியும் என்று ஆண்டவரை நம்பி கேட்டால் நிச்சயம் ஆண்டவர் நமக்கு அடையாளங்களின் மூலமாக நமக்கு முடிவு எடுப்பதில் உதவி செய்ய வல்லவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் மாக்கு வாக்கு மாறாதவர். ஆனால் அன்பானவர்களே, இந்த இடத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது நமக்கு ஆண்டவர் காண்பிக்கும் அடையாளமானது ஞானத்திற்கான ஜெபத்திற்கு பின் கொடுக்கப்பட்டதா, இறை வார்த்தைகளின் மூலம் விவிலியம் காட்டும் வழியாக இருக்கின்றதா, அல்லது தெய்வ பக்தியுள்ளவர்களின் ஜெப ஆலோசனை இதோடு ஒத்து போகின்றதா, தூய ஆவியானவரின் தூண்டுதலால் கிடைக்கும் மன அமைதியை கொடுக்கின்றதா, மற்றும் சம்பந்தப்பட்டவர்களிடையே காணப்படும் ஒற்றுமை, மன ஒற்றுமை இந்த விஷயத்தில் காணப்படுகின்றதா என்பதை குறித்து நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதோடு நமக்கு காண்பிக்கப்படக்கூடிய அடையாள அடையாளமானது ஒத்துப்போனது என்றால் அது ஆண்டவர் காட்டும் அடையாளம், அதை நம்பி நாம் செல்லலாம். ஆனால் இதோடு ஒத்துப்போகவில்லை என்றால் நிச்சயம் அது நம் மனதில் ஏற்படக்கூடிய ஒரு எண்ணம் என்று அதை ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும். அன்பானவர்களே, இப்படி ஆண்டவரின் ஆலோசனை இல்லாமல், வழிகாட்டுதல் இல்லாமல், அடையாளம் பெறாமல் நாமாகவே முடிவு எடுப்பதினால்தான் அன்பானவர்களை நாம் அநேக முறை தவறான முடிவுகள் எடுத்து கஷ்டப்படுகின்றோம். பரிசேயர் சதுசேயரை போல ஆண்டவரை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கேட்காமல் செய்வதறியாது நிற்கும் சிறு பிள்ளை போல ஆலோசனைக்காக ஆண்டவரிடம் கேட்டால் ஆண்டவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். முடிவு எடுக்க அடையாளம் கேட்போம், வெற்றி பெறுவோம். செபம் செய்வோம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, நான் எடுக்கப் போகும் முடிவை உமது அற்புத கரத்தில் கொடுக்கின்றேன். அடையாளத்தை கேள், நான் உனக்கு காண்பிப்பேன் என்று வாக்களித்திருக்கிறீரே, அதன்படி நீர் எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்து எனக்கு உதவுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றேன். ஆமென்.